கோட்டை பட்டினத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கோட்டை பட்டினத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மணமேல்குடி தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தலைமை வகித்தார். ஒன்றிய அவைத் தலைவர் முகமது ராவுத்தர் வரவேற்றார். மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் ஒன்றிய சேர்மனுமான கார்த்திகேயன், மணமேல்குடி தெற்கு கழக ஒன்றிய செயலாளர் எஸ் எம் சீனியார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் ஈரோடு இறைவன், ரேவதி, ரிஷி, சந்தோஷ் ஆகியோர் பேசினர். கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள் வீரையா, ராஜேந்திரன், ராமநாதன், அடைக்கலம், மணிராஜன், நாகராஜன், ஷாஜஹான், ஆவுடை யூனுஸ், கலைச்செல்வன், மைக்கேல் அம்பாள், விமலாவதி ராஜன், பாத்திமா பிவி, ஷேக் அலாவுதீன், நசுருதீன், பழனி தேவா, செந்தில்வேலன், ராசப்பா, காளியப்பன், அம்பிகா சிவராஜன், கலந்தர் நைனா முகமது, முகமது பாருக், பாஞ்சாலன், அகிலன், ராமசாமி, அன்பழகன், பாஸ்கர், அடைக்கலராஜா, நாசர், சேது ராமலிங்கம், அஷ்ரப் அலி உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய கழக துணை செயலாளர் பால்ராஜ் நன்றி கூறினார். கூட்டத்தின் முடிவில் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
விடுபட்ட பகுதிகள் எங்கெங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் உடனடியாக தருவதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. சில பேர் கேட்கிறான், திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறான். திராவிட மாடல்னா ஒண்ணு இல்லடா தம்பி, கர்நாடகாவில் தேர்தல் நடந்துச்சு. நாங்க ஐநூத்தி சில்லற தேர்தல் அறிக்கையை எங்க ஐயா ரகுபதி ஐயாவும் எங்க அண்ணா தலைவர் ஸ்டாலினும் மக்களுக்கு கொடுத்து ஏறக்குறைய நானூத்தி சில்லற தேர்தல் அறிக்கை நிறைவேற்றிருக்கோம். ஆனால் எங்கள் தேர்தல் அறிக்கையிலே ஒரே ஒரு அறிக்கை தான் கர்நாடகாவிலே காங்கிரஸ் கட்சி சொன்னது. என்ன தெரியுமா? பேருந்து அத்தனையிலேயும் பெண்கள் கட்டணம் இருக்கிறது என்றால் இந்த நாட்டை அல்ல, இந்தியாவையே ஆளக்கூடிய தலைவன் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்தியாவின் ஆட்சி சக்கரத்தை சுழற்றுகிற தலைவர் மு க ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவன் இருக்கிற மாவட்ட செயலாளராக, தலைமை கழகம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றுகிற செயலாளராக, இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றுகிற செயலாளராக, அப்பழுக்கில்லாத தொண்டன் எதை நினைக்கிறானோ அதை நிறைவேற்றுகிற செயலாளராக, எழுபதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் உழை
டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அந்த சட்டத்தை இன்றைக்கு நாங்கள் மாற்றுவோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வருவோம் என்று சொன்னால் இதை விட தோல்வியான ஒரு திட்டம் இருக்க முடியாது.
அதைத்தான் நாங்கள் சொல்றோம். நீங்கள் எப்போ கொண்டு வந்தாலும் அது தோல்வி அடைய போகிற திட்டம் தான். ஏன்னா எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தினாலும் ஒரு மாநிலத்தில் ஒரு அரசாங்கம் கவிழும், அடுத்து அங்கே இடைத்தேர்தல் வரும். அதுக்கு நீங்கள் ரெண்டு வருஷம் ஆயுசுங்கிறீங்க, ஒரு வருஷம் ஆயுசுங்கிறீங்க. யாரு ரெண்டு வருஷம் ஆயுசுக்கு ஒரு வருஷம் ஆயுசுக்கு ஒப்புத்துக்க போறதில்லை. ஐந்தாண்டு காலம்தான் இருக்கும். பாராளுமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு உங்களுக்கு மெஜாரிட்டியும் கிடையாது. மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி வேண்டும். எனவே எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சுட்டு கொண்டு வந்தாலும் கொண்டு வர முடியாது. எதையெல்லாம் மறந்து விடாதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள்
சீனியர் சொல்ற மாப்பிள, இந்த தடுப்பூசி போட வந்திருக்கேன், போட்டுக்கடா போட்டுக்கடா நல்லதான். சாப்பிட்டு போடுறதா சாப்பிடாம போடுறதா? சாப்பிட்டே போடண்டா, சாப்பிட்டு போட்டு மயக்கம் வந்துருச்சுன்னா அப்ப சாப்பிடாம போடண்டா அப்படின்னா. அப்புறம் அஞ்சு மணிக்கு போன் பண்ணி நம்ம பரணி கார்த்தியனுக்கு போன் பண்றது, அண்ணே கோவிஷீல்டு ஊசி போடுறேன் போட்டுக்கடா கண்ணு அப்படின்னா. இல்லண்ணே சுகர் நானூறு இருக்குது போடலாமா? போட தடுக்கக்கூடிய கோவேக்சின் கோவிஷீல்டு தடுப்பு முகாம்களை எல்லாம், நோய் தடுப்பு முகாம்களை எல்லாம் வச்சு இந்தியாவில் கொரோனா இல்லாத மாநில. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே எங்க அண்ணா ரகுபதி அண்ணனுக்கு உதயசூரியன்ல ஓட்டு போடுங்க அண்ணா. ஓட்டு போடுறப்ப பெண்கள்கிட்ட நாங்க வாக்குறுதி கொடுத்தோம், நகர பேருந்துல நீங்க ஏறினீங்களா பஸ் கட்டணம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு.
நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.